ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை எதற்காக உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? என்ன செய்வதென தெரியாமல், எந்த பாதையில் வாழ்வதென, யாரை நம்புவதென தெரியாமல் குழப்பத்தோடும் கவலைகளோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் உன் வருத்தங்களை போக்கி வசந்தங்களை கொண்டு வரக்கூடிய நாள் இந்நாள்தான் என்று உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டியுள்ளேன் என் செல்லமே. தெரியாத திசையில் பயணம் செய்ய பாதை தெரியாமல் நிற்கின்றேன் அப்பா என நீ என்னை அழைத்ததால் தான் உனக்கான பாதையை காட்டுவதற்காக ஓடோடி வந்துள்ளேன். மிகப்பெரிய நல்ல விஷயம் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. நீயும் உன் குடும்பமும் மனம் மகிழ்ந்து சந்தோஷப்படும்படி விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்க போகின்றேன். நீ என்னதான் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய்? கண்ணீரிலே உன் வாழ்க்கையை கழித்து விடலாம் என்று யோசனை செய்து வைத்திருக்கிறாயா என்ன? எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நடக்கவில்லை என்றாலும் சரி, அல்லது ஏதாவது ஒன்று தவறாக நடந்துவிட்டாலும் சரி, உடனே கண்களை கசக்கி கண்ணீரால் முகத்தை கழுவுகிறாய். கண்ணீர் யாருக்கும் நிரந்தரமில்லை என்று உன்னுடைய அப்பா நான் சொன்னதை மறந்து விட்டாயா? காலம் நிச்சயம் அனைத்தையும் மாற்றும் என நம்பு. உன் வாழ்க்கையை மாற்ற உன்னுடைய தந்தை ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் வசந்த காற்று வீசும்படி நான் செய்கிறேன். நான் இவ்வளவு சொல்லியும் கூட ஏன் அவசரப்பட்டு தவறான விஷயங்களையே யோசிக்கிறாய்? தவறான முடிவுகளையும் யோசிக்கிறாய்? உன்னுடைய அழகான குடும்பத்தை கண்முன் நிறுத்திப்பார். உன் பிள்ளைகள் உன் கண்முன்னே பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்போடும் வாழும்படி நான் செய்வேன். அழகான குடும்பத்தோடு வாழக்கூடிய காலம் விரைவில் வரப்போகிறது. உன் மனதை நான் மாற்றுவேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை போக்கி நீ நன்றாக வாழக்கூடிய அந்த வசந்த காலத்தை உன் கண்முன்னால் காட்டப் போகின்றேன். என் கண்முன்னால் நீ மிகப்பெரிய சந்தோஷத்தோடு வாழ்வதை நான் ரசித்து பார்ப்பதற்காகத்தானே ஏங்கி தவித்திருக்கிறேன். நிச்சயம் நான் சொன்ன இந்த நாள் முதலே உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட எல்லா விஷயங்களும் என் ஆசீர்வாதத்தோடு கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகத்தான் இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன் என் செல்லமே. நீ அதிக நேரமெல்லாம் காத்திருக்க வேண்டியதில்லை. வெகு விரைவாகவே நான் சொன்ன அந்த நல்ல விஷயம் நிகழத்தான் போகிறது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் தானே அப்பாவித்தனமாக வெகுளித்தனமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நடப்பதையெல்லாம் உற்று கவனித்துப்பார். மனிதர் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் சரியாக யோசித்து சிந்தித்துப்பார். உண்மை எது, போலி எது, உண்மையான அன்பு எது, உண்மையான நல்லவர்கள் யார் என எல்லா விஷயங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ என்னை சரணடைந்த பிறகு, என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு உன் வாழ்வில் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் நீ அந்த நல்ல விஷயத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய காலத்தில் நடந்த கெட்ட விஷயத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பது சரியாக இருக்குமா, முறையாக வருமா என்று நீயே சொல்லேன். நீ எப்பொழுது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் என் செல்லமே? நீ என்னை வணங்க ஆரம்பித்த நொடியிலிருந்தே நான் உன் கைகளை இறுக்கமாக பிடித்து விட்டேன். ஆனால் நீ என் கையை பிடிப்பதற்கு யோசித்துக் கொண்டும் தயங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டுமே இருக்கிறாய். எதை நினைத்தும் பயப்படாமல், எந்த விஷயத்திற்காகவும் கவலைப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. ஆஞ்சநேயரே என்று நீ கூப்பிட்டால் உனக்காக நான் ஓடி வருவேன். நீ நினைத்ததை விட எல்லா விஷயங்களையும் மிக மிக சிறப்பாக, மிக பெரியதாக நடத்தி காட்டுவேன். உயிரே போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் இந்த ஆஞ்சநேயரை யார் வணங்கினாலும் சரி, ஒரு காலத்திலும் அவர்களை கைவிட மாட்டேன். அப்படி நீ என் மீது பக்தி வைத்து நம்பிக்கையோடு வணங்கினால் நிச்சயமாக நான் உன்னை பாதுகாப்பேன் என் செல்லமே. ஆறுதல் சொல்ல 1000 பேர் கூட இருந்தாலும் உன் மனதில் உள்ளதையெல்லாம் என்னிடம் கூறிதானே அழுது கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரை எனக்கு தானே நீ காணிக்கையாக்குகிறாய். நிச்சயம் உன் மனவேதனையை போக்கி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் வசந்தங்களையும் கொண்டு வரப்போகிறேன். கூடிய விரைவில் உன் செவி குளிரக்கூடிய நல்ல செய்தியை நீ கேட்கதான் போகிறாய். மிகப்பெரிய விஷயம் ஒரு நல்ல விஷயமாக உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. என்ன வாழ்க்கை என்று உன்னுடைய எண்ணத்தை மாற்றி அமைத்து எனக்கு கிடைத்த வாழ்க்கை இன்பமான வாழ்க்கை என்று நீ எனக்கே வந்து நன்றி சொல்ல போகிறாய். சொர்க்கமே உன்னை கண்டு வியக்கும்படி சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தருளப் போகிறேன் என் செல்லமே. என் உதவியை கேட்டு நீ எப்பொழுது என்னை வணங்கினாலும் அடுத்த நிமிடமே என் உதவி உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். உன்னை தூக்கிவிட உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கின்றேன் என்று நீ நம்பு. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து ஒரு பொழுதும் வருந்தாதே என் செல்லமே. வாழ்க்கையில் முயற்சி செய்யாதவரை எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை என்பது கஷ்டம்தான். யாராலும் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எப்பொழுது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க நீ முயற்சி செய்து என்னை நோக்கி வருகிறாயோ அப்பொழுதே உன் முயற்சிகளுக்கான முழு பலனையும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். யார் என்னை அன்போடு அப்பா என்று கூறி அழைத்தாலும் அவர்களுக்கு தாமதமின்றி உடனே காட்சி அளிப்பேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்விலும் நான் விரைவில் காட்சியளித்து உன்னுடைய எல்லா சோகங்களையும் சந்தோஷமாக மாற்றத்தான் போகிறேன். கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் ஒருவன் அதிகம் சாதிக்க முடியும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். தேவையில்லாத கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு எல்லா விஷயங்களையும் பொறுமையோடு எதிர்கொள்ளப்பார். இத்தனை வருடங்களாக என்னிடம் காத்திருந்து கேட்ட ஒன்று இப்பொழுது உன்னிடம் வரமாக வந்து சேரப்போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்ல குழந்தையே. இனி உன் மனம் உடைந்து அழுகும்படி நான் எந்த கஷ்டத்திலும் உன்னை விட மாட்டேன். என் மீது தலை வைத்து படுப்பதற்கு, உன்னை வருடி விடுவதற்கு நான் தயாராகவே இருக்கிறேன். எத்தனை உறவுகள் உனக்கு ஆறுதல் சொன்னாலும் உன்னுடைய அம்மா அப்பா போல் ஆகாது என்றுதானே கண்ணீர் வடிக்கிறாய். நான் அறிவேன். உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை துரத்தி அடித்து உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருந்து உன்னுடைய கண்ணீரை துடைப்பேன். ஆறுதல் வாக்குகளை மட்டும் சொல்லிவிட்டு சென்று விடுவேன் என்று மட்டும் நினைக்காதே. ஆறுதல் தேவையில்லாமல் கண்ணீரால் கரையாதே. உன் முகத்தில் நான் மகிழ்ச்சியை வரவழைப்பேன். புன்னகையை நான் பார்த்து ரசிக்க காத்திருக்கிறேன். உன்னை அழிக்க நினைக்கும் எதிரிகளை நீயும் அழிக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டாம் என் செல்லமே. அது தவறான பாதையாக மாறிவிடும். உன்னை அழிக்க நினைப்பவர்களை உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டிரு. உனக்கான வெற்றி மிக விரைவாக வந்து சேர்ந்துவிடும். நீ எதிர்பார்த்த எல்லா வெற்றிகளையும் மிக சிறப்பாக பெற்று நீ சந்தோஷமாக வாழ்வாய். எத்தனையோ சவால்களை இதுவரை நீ கடந்து வந்திருப்பதையும் யாருமே அடையாத கஷ்டங்களை இதுவரை நீ அனுபவித்து வாழ்ந்து வருவதும் எனக்கு தெரியும். கட்டாயம் உனக்கு அத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். தைரியமாக இரு. எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ மீண்டு வந்து எல்லா சந்தோஷங்களையும் பெறப்போகிறாய். எல்லா சவால்களிலும் ஜெயித்து நீ வெற்றி பெறப்போகிறாய். உனக்கு நல்லது நடப்பதற்காகவே உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணையாய் இருப்பார். உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல உறவை உனக்காக நான் அமைத்து தருவேன் என் செல்லமே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இருந்தாலும் என் பிள்ளையான உனக்கு நான் இப்பொழுது மறுபடியும் சொல்கிறேன். இழந்ததை நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் வரக்கூடியதை எதிர்கொள்ள முடியாமல் போகிவிடும். உன் வாழ்வில் வரக்கூடியதெல்லாம் நல்ல விஷயம் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அதை பெற்றுக்கொள்ள தயாராக காத்திரு. கஷ்டம் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே, கஷ்டம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இல்லை என்றால் போராட வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்திருக்காது. இருப்பதை கொண்டு நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு போகலாம். மிக பெரிதாக எந்த விஷயத்திற்கும் முயற்சி செய்ய வேண்டாம். கிடைத்ததே போதும் என்று மிக சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாய். கஷ்டத்தை உன் வாழ்வில் நான் உண்டாக்கியதன் மூலமாகத்தானே வாழ்க்கை என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி உயர்வான வாழ்க்கையை பெறுவது, எப்படி சிக்கல்களை துரத்தி அடித்து துன்பங்களை துரத்தி அடித்து மிக பெரிய சந்தோஷ வாழ்க்கையை வாழ்வது என்ற பல சிந்தனைகள் உனக்குள் வந்தது. எதை இழந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு துணையாய் இந்த ஆஞ்சநேயர் நான் இருந்து நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.